கரண்ட்டு தண்ணி வச்சுனே இன்னும் ஒரு அரை மணிநேரம் இந்த பாஞ்சோம் அப்போ கரண்ட்டு பண்ணிட்டாங்க நேருக்கு ஹோட்டலை நீ சொல்கிறா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் போய் சாத்தனம் ஏ இப்போ தொட்டியில் ஆனால் தண்ணி தொட்டிக்கு வர முடியாதுல்ல ம் இப்போ தானே ஆப்பாச்சு ஒரு அரை மணி நேரம் இருக்கு ஆனா அன்றாட விட்டா தானே நல்லது இந்த வெயில் காலத்துல இப்படி விளையாடி வந்தமா வந்து இங்க விட்டுருக்கலாம் ஏன் தனியாக எடுத்துட்டு நாலு விட்டேன் அதுக்கு என்ன பசுது ஒரு வாயிலா சிவன் குடிக்கிறது வாயிலா சேவன் அதெல்லாம் பழனி எல்லாம் வந்து நம்ம வண்டி ஓரமாக விடுவாரு ஆனால் செடியை திங்க தெரிஞ்சிங்க என்ன வாயிலாக சிவனப்பா ரெண்டு தண்ணி குடிக்கிறனால என்ன போகுது ஒரு தானதெல்லாம் இது ஒரு அன்னதான தானப்பா இந்த நம்ம வைக்க அப்போ சிவகாமி சொல்லிச்சு எல்லாரும் ஒரு பத்து ஐம்பது வட்டுக்கு மேலே இருக்கேன் ஆனக்கான நான் அல்லல அப்போ சொல்லிச்சு என்னடா முருகா இவ்வளோ கட்டு வடக்கு இப்படி எதுவும் சொல்ல மாட்டேங்குச்சு ஏமா இது ஒரு அன்னதானம் தான் கோமாதாவுக்கு பண்ணுறது நல்லதுமான்னு சொன்னேன் பாவாது பரவாயில்லடா முருகா அந்த வயசில் அப்படி சொல்கிறேன் இன்னும் ஆகாத வைக்கல என்ன பிடிச்சது அள்ளிட்டு போகுதுக என்ன மா இறங்கிக்குச்சுக்க ஆனால் என்ன இறங்குனது போய் நம்ம என்ன செய்யப்போம்

போட்டு போட்டுமுட நிறையா அந்த நேரம் வருவாங்க இப்போ இந்த மொக்கைக்கெல்லாம் கிழங்க அவன் அவங்க கற்றுறான்ல அது அப்போ இன்னைக்கு போட்டுவிட்டு போயிட்டு டெய்லி யாராச்சும் நாலு பேர் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு இது உலகம் போயிடும்னே இந்த நம்ம தமிழ்நாடு விட்டு ஆந்திரா விட்டு அப்படி தான் தான் போயிடுமாப்பா அம்மா பார்த்து அடிச்சுடுவாங்க

மாமனா சேவக்கடி ஊரு விளம்பரத்துக்கு காசுண்ணே இப்போ விளம்பரத்து போகிறோம்ல இது அத்தனை காசுப்பா இப்போ இப்போ எண்ணெய் பேர் எத்தனை பேர் எடுத்து எடுத்து போட்டு ஓடுன்றாங்கள நம்ம ரொம்ப தேவையில்லாத விளம்பரத்துக்கு போகக்கூடாது இது விவசாயம் ஆடுலாம் வந்து ஒரு ஒரு சொத்து மாரி டவுனுக்குள்ளே பார்ப்பாங்க எல்லாம் கிராமத்தில் வளர்க்குறாங்களா அப்படின்ட்டு அதெல்லாம் அவன் அப்போ பார்த்துக்கிட்டே போங்க எல்லா இப்போ செல்லுக்கு போயிடுமா எல்லா செல்லுக்குங்க மெச்ச நோட்டீஸ் சொன்ன